அவருக்கு இந்த படத்தோட கான்செப்ட், ஐடியா, ஸ்க்ரீன் பிளேஸும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
Okay.
ரொம்ப படம் பார்த்ததும் என்ஜாய் பண்ணி பார்த்தாரு.
ஓகே.
ஸோ அதுலேயும் நிறைய மூமெண்ட்ஸ் காளி அண்ணா ஒன்று பண்ணியிருப்பாரு. சீக்கிரம் ஒரு ஐபிஎல் டீம் மாதிரி ஒரு டீம் வாங்கி அதில் அந்த கௌசல்யா முருகேசனை கேப்டனாக போட்டு நிறைய பிளேயர்ஸ் அந்த மாதிரி உருவாக்கணும் அந்த மாதிரி.
ஆ ஆ ஓகே, பார்ட் 2 உருவாகுன்னு சொல்றீங்க. கனா 2வா நாங்க வந்து பார்க்குற மாதிரி
எனக்கு சந்தோஷம்தான். இந்த படத்தில் கண்டென்ட் தான் ஹீரோ.
கண்டிப்பா.
நாங்கள் எல்லாமே கண்டென்ட்டுக்காக நடிக்கிறது கரெக்டு தானே.
ஆமா
கனாக்கு முன்னாடி நான் வேற ஒருத்தனா இருந்தது, நிறைய இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது.
ஆமா
கனாக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைச்சது. எஸ்பெஷலி அந்த சாங். அந்த சாங் தான் எங்க என்ன சொல்றது, எனக்கு எங்கே போனாலும் அந்த ஐடென்டிட்டியே அந்த பாட்டில் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. எஸ். ஆமா.
ஸோ அதுக்கு சாங் கான்செப்ட் வந்து இந்த பையன் ஒரு கிரிக்கெட்டரை சப்போர்ட் பண்ற ஒரு ஐடியா தான் அது.
ம்.
அதுல இவன் என்ன பண்ண முடியும் யோசிக்கும் போது, இவன் பேசிக்கலா அம்பையர் என்ன பண்ணுவாங்களோ அதுதான் இவன் பண்ண முடியும்.
ஓகே. ஆமா ஆமா.
ஸோ அந்த மாதிரியே பண்ணலாம்னு சொல்லி அப்போ அந்த டைம் எனக்கு டான்ஸ் வரல. ஸோ அதனால இப்பவும் வரல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா improvement இருக்கு.
ஓகே. ஓ, இப்போ வந்து தர்ஷன் டான்ஸ் கண்டிப்பா பார்க்கலாம். ஆ okay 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 okay.
இப்போ கொஞ்சம் பண்றேன், இன்னும் பண்ணுவேன் நினைக்கிறேன்.
நாங்கள் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
அண்ட் அதுதான் ஐடியாவே. அந்த பாட்டோட ஐடியாவே இப்படிதான்.
ஓகே.
4 6 அந்த மாதிரி தான், wide, no ball, free hit அந்த மாதிரி தான்.
ஆமா. Hi guys, it's me Malar from Maalaimalar. So இன்னைக்கு நம்மளோட ஹவுஸ்மேட்ஸ் டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
இல்லை, நீங்கள் டீ குடிச்சிட்டே நீங்கள் ஹாயா வணக்கம் சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எஸ், நான் வந்து ட்ரெய்லர் இப்போ தான் பார்த்தேன். ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் எங்களுக்கு டக்குன்னு டீசர் பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? ஓகே, இந்த பக்கம் தர்ஷன் இருக்காங்க, இந்த பக்கம் காளிசா இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும், அதில் ஒரு ஃபன் இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். இந்த ஹவுஸ்மேட்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம்னு நினச்சேன். பட் ஆனால் ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மூணாவதாக ஒரு ஹவுஸ்மேட்ஸ் வராங்க, அவங்களுக்குள்ள தான் படமே இருக்குது அப்படின்றது தெரிஞ்சது. ஸோ it's பார்க்கும்போது ரொம்ப கிளியராகவே தெரிஞ்சது, ஒரு ஃபேண்டசி ஃபன் அண்ட் ஹாரர் ஃபிலிமாக வந்து இது இருக்க போகுதுன்னு ஒரு கேரண்டி வந்து ட்ரெய்லர்லேயே கிடச்சது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்க எல்லாருக்கும் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் எஸ், எடுத்தோடனே சாருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் சார் இதுக்கு பிஃபோராக நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். ஸோ எப்போவுமே என்னோட இன்டர்வியூவில் வந்து ஒரு குட்டி வார்ம் அப் செக்மெண்ட் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ சின்ஸ் இது வந்து ஹவுஸ்மேட்ஸ் ஹாரர் ஃபிலிம்ன்றதுனால இப்போ அது ரிலேட்டடாக ஒரு கொஷின் நான் கேட்க போகிறேன். நீங்கள் ஜாலியாக ஆன்சர் பண்ணலாம். So if you had to choose ஒரு பேய் இன் your housemate அப்படின்னா நீங்கள் எந்த பேயை சூஸ் பண்ணுவீங்க?
நீங்கள் சொல்கிறது ஃபேமஸான பேயா?
ஃபேமஸான பேய், கான்ஜுரிங்காக இருக்கலாம், சந்திரமுகியா இருக்கலாம்,
ஓகே.
காஞ்சரிங்கன்னா யாராவது வீட்டில் இருப்பாங்களா?
அந்த மாதிரி. உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, நீங்க படத்துலயே வச்சு நீங்க விளையாடி இருக்கீங்களே பேயோட, அப்ப நீங்க சொல்லணும்ல.
ஹவுஸ் மேட்டா?
இப்போ சந்திரமுகி ஏன்னு இப்ப நான் கேட்பேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் சந்திரமுகி. ஆமாம், நல்லா பரதநாட்டியம் ஆடுவாங்க.
Sir super sir, super sir, அன்எக்ஸ்பெக்டடா இருக்குது சார் சீரியஸ்லி.
பாக்குறேன்.
தர்ஷன் நீங்க சொல்லுங்க.
ஐயோ, காஞ்சரிங்.
கான்ஜுரிங், அதுலயே ஏகப்பட்ட பார்ட் இருக்கே.
ஏன்னா எனக்கு ரொம்ப பயம். காஞ்சரிங் 1 ஃபர்ஸ்ட், அதுதான் பயங்கரமான பேய்.
1 செம்ம த்ரில்லர். ஆமா ஆமா.
அந்த பேய் என் வீட்டுக்கு வர வச்சு பேயோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகி
வா.
ஆ பயமுறுத்தணும் நினைச்சேன்.
சுற்றி இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
Okay, super சூப்பர்.
நான் அனுபவப்பட்டது என் ஃபர்ஸ்ட் அனுபவப்பட்டது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவீங்க காஞ்சரிங்கோட.
ஆமா,
அந்த டீலிங் எப்படி இருக்கும் காஞ்சரிங்கோட ஃப்ரெண்ட் ஆகுற அந்த டீலிங்? அதை அடக்க முடியாம தான்
ஃபர்ஸ்ட் அதான் ஒரு 1 month போகும். அதுக்கப்புறம் போக போக ஃப்ரெண்ட்ஸ் ஆகி, ஆமா, சோறு வாங்கி கொடுத்து.
அதோட பாவத்திலேயே போற மாதிரி. ஓகே, பேய்க்கே சோறு வாங்கி கொடுக்குற மொத ஆள் நீங்க தான். Super super. நீங்க?
தமிழ்ல இருக்குமான்னு தெரியாது. பட் மலையாளத்துல இல்ல வெள்ளை சாரி எல்லாம் ഇവിടെ ഉണ്ടോ?
ஆ ஆ ஆ பேசிக்கலி
ആ, எல்லா வேதிக்கையும்
வெள்ளை சாரி, பின்ன ஃப்ரீ ஹேரு,
பேய்னாலே நாங்க வெள்ளை சாரி தான்.
ஆமா ஆமா, அந்த
பெரிய வெள்ளிய பொட்டு,
ஆமா, தலை நிறைய
ஆமா,
ஆமாம், முல்லைப்பூ,
மல்லிகைப்பூ.
ஆ, அந்த பொண்ணு.
ஓகே, அந்த பேய் ஃபெமிலியர் பேய் அந்த மாதிரி ஏதாவது இருக்க நேமோட, லைக் கான்ஜுரிங், அனபெல்லா அந்த மாதிரி?
மோகினி கொடுத்துருவாங்க உங்களுக்கு கேட்டாலும்.
மோகினி.
ஆ, ஓகே.
ஓகே, மோகினி. எதுக்காக மோகினியை சூஸ் பண்றீங்க ஹவுஸ்மேட்டா?
பார்க்க அழகா இருக்குல்ல.
ஆமாம்,
ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரியே டக்குன்னு ட்ரெய்லரில் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் ஜேர்னரில் வந்து எங்களால் பார்க்க முடிஞ்சது. ஸோ யூஸ்வலி நம்ம ஒரு படம் நம்ம பிக் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏதாவது கதை சொல்லும் போது அந்த ஸ்கிரிப்டில் ஏதாவது ஒரு சின்ன மொமெண்ட் வந்து நம்ம அதுக்குள்ளே போகணும், கண்டிப்பாக நம்ம அந்த படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மொமெண்ட்டோ இல்லை அந்த ஸ்கிரிப்டோட ஒரு வேரியேஷன் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் என்ன கிடைச்சது உங்களுக்கு?
எனக்கு வந்து நல்ல வேரியேஷன் இருந்தது. என்னோடய கேரக்டருக்கு நல்ல வேரியேஷன் இருக்குது.
ஓகே
அது நம்ம படம் பார்க்கும்போது அந்த டீட்டெயில் தெரியும்.
ஓகே ஓகே.
அப்புறம் நல்ல ஸ்பேஸ் இருந்தது, ஃபுல்லாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்தது. அதுவே போதும். அதை விட வேறு என்ன வேணும் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு?
ஆமாம், சூப்பர் சூப்பர்.
ஆமாம்
நீங்கள்?
எனக்கு பேசிக்கலாக ஃபேண்டசிஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபேண்டசி படங்கள் பிடிக்கும்.
ஓகே,
ஸோ அதனால இந்த ஃபேண்டசி கதைன்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு டிக்கு ஓகே ஆயிடுச்சு.
விட்டுறக்கூடாது. ஓகே
அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள் எல்லாமே த்ரூ அவுட்டாக நான் இருந்ததில்லை.
ஓகே, எஸ்,
ஸோ சின்ன சின்ன போர்ஷனாக இருந்தது. அண்ட் இந்த படத்தில் கண்டென்ட் தான் ஹீரோ.
கண்டிப்பா.
நாங்கள் எல்லாமே கண்டென்ட்டுக்காக நடிக்கிறது, கரெக்டு தானே?
ஆமா,
ஆமாம், கரெக்டு தான். அதே கரெக்டு தான்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
நாங்கள்
கண்டென்ட் தானே எல்லாம் இப்போ.
ஸோ கண்டென்ட்டுக்காக நாங்கள் ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. Plus screen play.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து ஒரு ரெகுலர் ஹாரர் ஃபிலிம்ஸ்க்கெல்லாம் ஒரு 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 பேட்டர்ன் ஒன்று இருக்கும்.
ஆமா.
அந்த பேட்டர்ன் இல்லாமல் இது ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைலில் ஒன்று இருக்கும்.
Yes.
So அதுதான். Plus Emotional feelings, எமோஷ்னலோட இந்த படம் முடியும்.
Okay. Yes.
Theatre விட்டு வெளியில் போகும்போது எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா ஒரு ஹோல் ஹார்ட்டட் ஃபீலிங்கில் அவங்க படத்தை விட்டு வெளில போவாங்க.
Okay.
So
And Darshan அப்படின்னு சொல்லும்போது தர்ஷன்னா யார் அப்படின்றது வந்து கனா படத்துலையும் சரி அண்ட் குக்கு வித் கோமாளிலையும் சரி, பர்சனலி அண்ட் ப்ரொஃபஷனலி வந்து தர்ஷனை வந்து பிடிச்சி அண்ட் புரிஞ்சு நிறைய ஃபேன்ஸ் வந்து அதனால உருவாச்சு. உங்களுக்கான வரவேற்பு இன்னும் அதிகரிச்சதுன்னு சொல்லலாம். அண்ட் எஸ்கே அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் கனா மேசிவ் சக்ஸஸ் இருந்தது. இந்த ஹவுஸ்மேட்ஸும் அவரோட ப்ரொடக்ஷன்ஸும் அவர் படம் பார்த்து என்ன சொன்னார் ஃபர்ஸ்ட்? இது கண்டிப்பாக நான் கேட்டே ஆகணும்.
அவருக்கு இந்த படத்தோட கான்செப்ட், ஐடியா, ஸ்க்ரீன் பிளேஸும் ரொம்ப பிடிச்சது.
ஓகே
ரொம்ப படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணி பார்த்தாரு.
ஓகே.
ஸோ அதுலேயும் நிறைய மூமெண்ட்ஸ் காளி அண்ணன் ஒன்று பண்ணியிருப்பாரு. அந்த மூமெண்ட்லாம் விழுந்து விழுந்து
ஓகே.
அதை வேற அடுத்த நாள் எனக்கு ஃபோன் பண்ணி வேற அதை சொல்லி அதை வேற
அது பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டே இருந்தாரு.
ஓ
பண்ணி காமிச்சார் எனக்கு
வாவ்.
ஃபோன்லேயே.
ஸோ அந்த மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணாரு.
ஓகே
நான் ஃபர்ஸ்ட் அப்படியே பதட்டமா உட்காந்து பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரு.
ஓகே. ஆ.
அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். பரவாயில்ல, ஓகே என்ஜாய் பண்றாரு. ஒரு எவ்ரி 5 மினிட்ஸ் ஓகே அப்படிதான் அந்த படம் ஃபுல்லாக நான் பார்த்தேன்.
Okay okay
பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது.
okay.
So ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாரு.
Yes, super. Yes, and நான் சொன்ன மாதிரி கனா ப்ளஸ் இந்த குக்கு வித் கோமாளி, இந்த ரெண்டு விஷயம் வந்து தர்ஷன் அவருடைய லைஃப்ல ஒரு சின்ன வேரியேஷனை கொடுத்துருக்குன்னு கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
சின்ன வேரியேஷன் இல்லை, பெரிய வேரியேஷன்.
இல்லை பெரிய வேரியேஷன் தான். ஏன்னா இன்னும் வளர்ச்சி இருக்குதுல்ல. ஸோ அந்த விதத்துல நான் சொல்றேன். ஸோ இந்த வரவேற்பு, அவங்க கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட் எப்படி இப்போ ஃபீல் பண்றீங்க?
ஐயோ ரொம்ப சூப்பர். எனக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கனாக்கு முன்னாடி நான் வேற ஒருத்தனா இருந்தது, நிறைய இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது.
ஆ.
கனாக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைச்சது. எஸ்பெஷலி அந்த சாங். அந்த சாங் தான் எங்க என்ன சொல்கிறது, எனக்கு எங்கே போனாலும் அந்த ஐடென்டிட்டியே அந்த பாட்டில் வந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. எஸ். ஆமா.
ஸோ அதுக்கு எஸ்கேண்ணா, அருண்ராஜண்ணா, திவு, அனி, அவங்க எல்லாத்துக்கும் தான் பெரிய thanks சொல்லணும். அது thanks சொல்ல முடியாது, ஏன்னா ஃபார் எவர் கிரேட்ஃபுல் தான் அதுக்காக.
கண்டிப்பா.
அண்ட் அதுக்கப்புறம் சிடபிள்யூசி, அது வந்து எல்லாத்தோட வீட்டுக்குள்ளே போயிட்டேன் நான்.
கண்டிப்பா.
ஸோ இதுக்கு முன்னாடி தேட்டரில் தான் இருந்தது, இதெல்லாம் வீட்டில் பார்த்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஷோ எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணும்போது அதில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஆமா. ஆமா.
ப்ளஸ் எங்கே போனாலும் அந்த சிடபிள்யூசி வந்தவன் தான் இவன் அப்படின்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ணும்போது எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பி தான்.
ஆமா. கண்டிப்பா. அண்ட் இப்போ ரீசெண்டா வந்து ஒத்தையடி பாதையிலே முன்னாடி வந்து இந்த டான்ஸா இருக்கட்டும், அந்த சாங்க்கே வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது.
ம்
இப்போ வந்து கொஞ்சம் டீகோட்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
இது நம்ம எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த மீம் பார்த்தீங்களா? ஏன்னா ஒவ்வொரு ஷாட்லயுமே வந்து அந்த கிரிக்கெட் ஓரியன்டா இருக்கிற அந்த கோட்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி, அது இப்போ பார்த்தீங்களா அந்த மீம்ஸ்லாம்?
ம் பார்த்தேன். ஆமாம், நான் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
எப்படி இவ்வளோ எப்படிடா நீங்க பாட்டு போய் வருஷம் ஆனாலும் திருப்பி வந்து அதை இன்னும் டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி.
ஆமாம், அதுதான் ஃபர்ஸ்ட் ஏன் கண்டுபிடிக்கலன்னு ஒரு ஃபீலிங்.
ஆமா. ஓ, இது அப்பவே பண்ணியிருக்கணும்.
இல்லை, அதெல்லாம் டைரக்டர் பிளான் பண்ணி தான் எடுத்தாரு.
ஆ.
சரி, எனக்கு இந்த சாங் கான்செப்ட் வந்து இந்த பையன் ஒரு கிரிக்கெட்டரை சப்போர்ட் பண்ற ஒரு ஐடியா தான் அது.
ம்.
அதுல இவன் என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது இவன் பேசிக்கலாக அம்பையர் என்ன பண்ணுவாங்களோ அதுதான் நம்ம பண்ண முடியும்.
ஓகே. ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரியே பண்ணலாம்னு சொல்லி அப்போ அந்த டைம் எனக்கு டான்ஸ் வரல. ஸோ அதனால இப்பவும் வரல, இப்பவும் வரல.
ஓகே. ஓ, இப்போ வந்து தர்ஷன் டான்ஸ் பயங்கரமா பார்க்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா improvement இருக்கு.
ஆ, okay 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 okay.
இப்போ கொஞ்சம் பண்றேன், இன்னும் பண்ணுவேன் நினைக்கிறேன்.
நாங்க பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
யா, அண்ட் அதுதான் ஐடியாவே, அந்த பாட்டோட ஐடியாவே இப்படிதான்.
ஓகே.
4 6 அந்த மாதிரி தான், wide, no ball, free hit அந்த மாதிரி தான்.
ஆமா.
ஸோ அப்படிதான் அந்த பாட்டை எடுத்தது. அந்த டைம்ல யாருமே அது நோட்டீஸும் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ஆமா. லேட் ரியலைசேஷன் தான் எங்க எல்லாருக்குமே.
இல்லை, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 months முன்னாடி தான் நிறைய பேர் அதை டேக் பண்ண ஆரம்பிச்சாங்க, எல்லாம் கவனிச்சிங்களான்னு சொல்லி.
ஆமா. ஆமா.
அப்போதான் பரவாயில்லப்பா இதை போல நான் மறக்கல.
இன்னும் இன்னும் சர்வைவ் ஆயிட்டே இருக்குது.
இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே.
அண்ட் பட் இது நீங்க முன்னாடியே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தீங்க, இதெல்லாம் டிகோட்ல இருக்கணும், கோட் அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு.
ஆமா, நான் நினைச்சேன் சரி பாட்டோட விஷுவல் வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைச்சேன்.
ஓகே. ஆ,
பட் ஆனா யாரும் கண்டுபிடிக்கல, இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க.
சரி, பட் பரவாயில்ல.
ஓகே, பரவாயில்ல, திரும்ப ஒரு வாட்டி நமக்கு ஆயிடுச்சுல்ல.
ஆமா, திரும்பி மறுபடியும் அது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குல்ல, அதானே நமக்கு வேணும். எஸ் எஸ், ஃபர்ஸ்ட் வந்து first of all congratulation for தொடரும்.
Thank you,
நான் ரீசெண்டாக தான் படம் பார்த்தேன். உங்களுடைய கேரக்டர் அவ்வளோ இம்பேக்ட் கொடுத்தது. ஹோல் மூவிலே லாஸ்ட் அந்த எண்டில் தான் வந்து எங்களுக்கு இவ்வளோ இம்பேக்ட் வந்து இதில் கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து congratulation for that.
thank you.
So yes, housemates என்ன ஒரு விஷயம் இதுக்குள்ளே லூப் இன் பண்ணதுக்கு உங்களுக்கு கிரியேட் பண்ண வச்சது?
ஸ்கிரிப்ட் தான்.
Okay
இந்த டைரக்டர் அவருக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருந்தது. முதல் தடவை நான் என்கிட்ட நரேட் பண்ணும்போது actually from title card தொட்டு last end credits வரைக்கும் ப்ராப்பராக 2.5 hours narrate பண்ணது.
okay okay
அப்போது இந்த படம் ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் அடிக்கடி ஒவ்வொரு சுச்சுவேஷன் வரும்.
okay
அப்போது அந்த படம் நரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
yes
அப்போ அது ப்ராப்பராக அது செய்தப்போ அது அவ்வளோ கிளாரிட்டி இருக்கணும்னு எனக்கு நினச்சேன்.
yes
அப்போ அதுதான் இது இந்த படத்தோட ஒரு மேஜராக ஒரு மிஸ்ட்ரி இருக்குது, ஒரு சஸ்பென்ஸ் எலிமெண்ட் இருக்குது.
கண்டிப்பா.
அதுதான் ஒரு மேஜர் அட்ராக்ஷன் படத்தோட.
ஓகே. அண்ட் தர்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சோஃபார் பண்ண மூவில எமோஷனல் பேலன்ஸ் பண்ற மாதிரியும், ஒரு சைடு வந்து லைட் ஹார்ட்டட் மூவி மாதிரியும், ஒரு ஃபீல் குட்டா வந்து தர்ஷனோட மூவியை நாங்கள் பார்க்கலாம் அப்படின்ற இது ஒரு ப்ராமிசிங்கும் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கு. அண்ட் இது தாண்டி எனக்கு இந்த இந்த ஜேர்னல்லாம் வந்து நான் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா இன்னும் என்ன மாதிரியான வேரியேஷன்ல தர்ஷனை பார்க்கலாம் நாங்க?
எனக்கு ஸ்பெசிஃபிக்காக இதுதான் பண்ணணும்னு எனக்கு ஆசை இல்லை.
ஓகே
எனக்கு எல்லா ஜானரும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்.
ஓகே.
எனக்கு பேசிக்கலாக சில பேர் சொல்லுவாங்க, இவங்க வந்து இதில் நல்லா பண்ணுவாங்க, இதில் இது ஓகே, இதில் இன்னும் பெட்டராக பண்ணுவாங்க.
ஆ, yes.
எனக்கு அந்த மாதிரி எல்லாத்துலையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு பேர் வேணும்னு எனக்கு ஆசை. இந்த பையன் இதில் பண்ணால் கரெக்டாக பண்ணுவான்னு.
Okay
ஸோ எனக்கு அந்த ஒரு என்னை நான் அந்தளவுக்கு நான் இதுன்னு தெரில எனக்கு.
okay.
Maybe நான் நிறைய ஜானர்ஸ் பண்ண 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 எனக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
Ideas வரலாம். Okay, yes.
யா, ஸோ அந்த மாதிரி நான் ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே கிடையாது, எல்லாமே நான் பண்ணுவேன்.
Okay, yes. So இந்த செக்மெண்ட் பேர் நானே வருவேன். ஸோ இந்த செக்மெண்ட் பேரே நானே வருவேன் தான்.
ம் ம்
Okay, so yes, question is if you are ghost, okay, so இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய சிக்னேச்சர் ஸ்கேரி மூமெண்ட் என்னவா கொடுப்பீங்க?
ம்
லைக் இப்போது சலங்கையில் பயமுறுத்துறது, லைக் காத்தடிச்சா பேய் வரும், அந்த மாதிரி ஒரு சிக்னேச்சர் ஸ்கேரி மூமெண்ட் உங்களுக்கு இருக்க போகுதுன்னா என்னவா இருக்கும்?
ம்
நீங்க ஒரு கோஸ்டா இருக்கீங்க, நான் வரப்போறேன்னா இதுதான் அதுக்கான ஒரு சிக்னேச்சர் இதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம் யா ம் இந்த
விசில். ஓகே.
நோட் பண்ணிக்கோங்க. இந்த விசில் அப்படியே கட் காப்பி பண்ணி அடுத்த மூவில யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, விசில் தான். ஏன் சார் விசில் ஸ்பெசிஃபிக்காக சூஸ் பண்ணிருக்கீங்க?
ஆக்சுவலாக எனக்கு விசில் ஒரு கோஸ்ட்டை வச்சு விசில் அடித்தா பயமுறுத்தலாம்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ஓ, கோஸ்டையே நீங்க விசில் அடிச்சு பயமுறுத்துவீங்க.
ஆ இல்லை இல்லை, கோஸ்டாக இருந்து நான் விசில் அடித்தேன்னா எல்லாம் பயங்கரமாக பயப்படுவாங்கன்ற நம்பிக்கை.
நீங்க கோஸ்டா இருந்து. ஓகே ஓகே. விசில் அடிச்சா எல்லாம் என்ஜாய் தானே சார் பண்ணுவாங்க.
இல்லை, இந்த விசில் அப்படி இல்லை.
ஒரு கொஞ்சம் டெரிஃபிக்கா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள்
ஓகே.
யோசிச்சு பாருங்க, தனியா ஒரு
ராட்சசனில் பியானோ இருக்கும்,
இல்லையே, தனியா இருக்கும்போது அது பெஸ்ட்
பெரிய சத்தம் இருக்கும்.
ஆமா
பயம் இல்லை.
வெறும் விசில் தனியாக ரூமில் இருக்கீங்க, ஒரு விசில் சத்தம் கேட்டே இருக்குதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, எஸ், கண்டிப்பா கண்டிப்பா. எஸ்,
என்ஜாய் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா. இல்ல, திரும்பி கூட பார்க்க மாட்டேன் நான். Yes, super sir, super. பயமா இருக்கு சார் இப்பவே. திடீர்னு இப்ப எனக்கு விசில் சத்தம் எங்கேயாவது கேட்டுச்சுன்னா பயந்துருவேன் நினைக்கிறேன்.
ஆ.
எஸ் தர்ஷன், நீங்க?
இந்த லைட்ஸ் அவுட்டுன்னு ஒரு படம் வந்ததில்ல, lights அவுட்டுன்னு ஒரு படம்.
Lights out, கிர் கிர், lights out,
ஆஹா, lights அவுட்டுன்னு ஒரு படம் வந்தது.
lights out. Okay.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண, லைட் ஆன் பண்ணா பேய் தூரத்துல நிற்கும்.
ம் ம் ம்.
ஆ, ஆமாண்ணா பக்கத்துல வரும்.
திரும்பி இன்னொரு ஆன் பண்ணா பக்கத்துல நிற்கும், இன்னும் பக்கத்துல வரும்.
எஸ், ஆமா, அந்த எஸ் ஆஷா நீங்க?
அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களை போய் பயப்படுத்தும்.
இல்லையே, சும்மா டான்ஸ்
டான்ஸ் டான்ஸ் அடி பயப்படுத்துன்னு சொல்லு.
டான்ஸ். ஓகே
என்ன சந்திரமுகி போல.
ஓகே, நாட்டியம் ஆடியே. Yes, so last final segment. So இது வந்து என்னது, அடடே நீயா, அது இந்த செக்மெண்ட் பேர் அடடே நீயா.
ஓகே.
ஸோ இது வந்து என்னன்னா, ஸோ எஸ், ஹவுஸ்மேட்ஸ்னாலே ஃபுல்லாக ஹவுஸ்மேட்ஸ் ரிலேட்டட் தான். ஸோ இப்போ உங்களுடைய நீங்கள் நடித்த மூவியில் இருக்கிற கேரக்டரோட நீங்கள் வந்து ரூம் ஷேர் பண்ண போகிறீங்க.
ம் ம்
நான் அந்த கேரக்டர் நேம் சொல்லுவேன். ஸோ அவங்கக்கிட்ட என்ன கேள்வி கேட்பீங்க, இல்லை அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? லைக் அவங்க மூவி பற்றி கூட சொல்லலாம், அவங்க நடித்த அந்த மூவி பற்றி சொல்லலாம், இல்லை ஃபியூச்சருக்கெல்லாம் இப்படி இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன காம்ப்ளிமெண்ட் வேணாலும் கொடுக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ அது ஸோ ஃபஸ்ட்டு காளிசா கிட்ட போயிடும். ஸோ முண்டாசுப்பட்டியில் அழகுமணி
ம்
அவங்க தான் உங்களோட ரூம் ஷேர் பண்ணுறாங்க. ஐ மீன் ஹவுஸ்மேட்டாக இருக்காங்க உங்களோட.
ஓகே ஓகே.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்க உங்கள் ரூமுக்கு வராங்க, எப்படி welcome பண்ணுவீங்க அவங்கள?
அவன் 80ஸ்லேருந்துல வருவான்.
ஆமாம்.
அது 80ஸ்லேருந்து வரான். அந்த ஒரு காஸ்டியூமில் வேறு வருவான். அவனுக்கு பிடிச்ச பழைய பாட்டு அவன் வந்து Kamal sir fan. So சகலகலா வல்லவன்லேருந்து பாட்டு போட்டு அவனை இம்ப்ரெஸ் பண்ணுவேன்.
Okay. Okay okay, one advice அவங்களுக்கு கொடுக்கணும். மூவி பார்த்துட்டு ஒரு அட்வைஸ் ப்ளஸ் ஃப்யூச்சரிக்கலாக நீ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுனாலும் நீங்கள் சொல்லலாம், இல்லை நீ பார்த்து உஷாரா இரு அப்படின்ற மாதிரியும் நீங்கள் சொல்லலாம்.
ஒன்றும் இல்லை, கெட்ட வார்த்தை பேசாமல் இரு, அப்புறம் ஃபோட்டோ எடுக்க கற்றுக்க. எத்தனை வருஷமாக நீ அசிஸ்டண்ட்டாகவே இருப்ப.
Okay, super sir, super super. தர்ஷனுக்கு வந்து கனா முரளிங்க.
ம்.
ஃபஸ்ட்டு எப்படி welcome பண்ணுவீங்க அவங்கள? உங்கள் ரூமுக்கு வராங்க, ஹவுஸ் மேட்டாக இருக்க போகிறாங்க, ஃபஸ்ட்டு welcome பண்ணுவீங்களா நீங்கள்?
எல்லாம் அதான் விஷயம். இங்க வா, கோவம் இருக்கும் நிறையா, இங்க வா, நீ எது கல்யாணம் பண்ணியோ பண்ணலையா அப்படின்னு கேட்பா அந்த பொண்ணை.
Okay okay.
So அப்படின்னா welcome பண்றது யா கிரிக்கெட்டில் ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் welcome பண்ணுவேன்.
ஓகே, எஸ், ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் ஃபியூச்சர் பற்றியும் சரி, மூவி பார்த்துட்டு சூப்பராக இருந்தது காம்ப்ளிமெண்ட்.
அட்வைஸ் ஃப்யூச்சர் பற்றினா அந்த கேரக்டருக்கு என்ன சொல்லுவேன், சீக்கிரம் ஒரு ஐபிஎல் டீம் மாதிரி ஒரு டீம் வாங்கி அதில் அந்த கௌசல்யா முருகேசனை கேபிட்டலாக போட்டு நிறைய பிளேயர்ஸ் அந்த மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுப்பேன்.
ஆ ஆ ஓகே, பார்ட் 2வா உருவாக்குன்னு சொல்றீங்க. கனா 2வா நாங்கள் வந்து பார்க்குறோம்னு சொல்றீங்க.
அது எனக்கு சந்தோஷம்தான்.
அப்ப நீங்க வந்து முரளி கிட்ட சொல்லி எப்படியா நீ அதை பண்ணி, ஆமா, எஸ், ஆமா, அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, நீ போய் அப்ரோச் பண்ற.
பாட்டு ஆரம்பிடா அப்படின்னு சொல்லுவேன். முரளி வந்து டைரக்டர் சொல்லுவான், டைரக்டர் சார் ப்ளீஸ் சார் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவான்.
ஆமா, okay, super super. And movie பார்த்து ஒரு காம்ப்ளிமெண்ட் அவங்களுக்கு கொடுக்கணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஏன்டா இவ்வளோ நல்லவனா இருக்க?
மூவில ஓகே, இன்னசென்ட்டா ஏன் இருக்கிற?
ஆமா, மூவில அந்த மாதிரி. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நல்லா சப்போர்ட் பண்ற எல்லா வகையிலையும்.
ஆமா ஆமா,
அதனால நிஜமா நீ இப்படி நல்லவனாவா இருக்கே அந்த மாதிரி
அந்த மாதிரி. Okay, super, nice. And yes, Ash, தொடர் மேரி அவங்கள எப்படி ஃபர்ஸ்ட் welcome பண்ணுவீங்க உங்க ஹவுஸ்?
பாவம் தானே, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா,
தெரியாது தெரியாதுல்ல.
சோகமா பாட்டு போட்டு welcome பண்ணுவேன்.
So no, she's ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல இப்போ.
எஸ்,
சப்போர்ட் பண்ணுவாங்க இமோஷ்னலி. நல்லா சாப்பாடு வேணும்னா அது கொடுக்கும்.
Okay
Happy, I try to make her happy.
Okay, full சப்போர்ட்டிவா அவங்கள welcome பண்றாங்க.
Full சப்போர்ட்டிவா இருக்கும்.
ஓகே, எஸ், ஃபைனலாக வந்து ரெண்டு செக்மெண்ட்டும் முடிஞ்சுச்சு.
Thank you.
S, ஆனால் வந்து எங்களுக்கு இந்த செக்மெண்ட் மூலியமாகவும் சரி, நீங்கள் சொல்லும் போதுமே என்னென்ன விஷயம் உள்ள இருக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு நினச்சேன், ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்டாக தான் ஹவுஸ்மேட் இல்லை, வேற ஒரு தேர்ட் ஹவுஸ்மேட் வராங்க.
கான்ஃப்ளிக்ட்ல தான் ஆரம்பிக்கும்.
எஸ், ஓகே ஓகே, எஸ். ஆனால் அதிலே வந்து அந்த தேர்ட் ஹவுஸ்மேட் யாருன்றது எங்களுக்கு தெரிஞ்சது. அண்ட் அது வந்து பயமாக இருக்குமா இல்லை காமெடியாக இருக்குமான்னு பார்க்கும்போது ட்ரெய்லர்லேயுமே ஒரு சின்ன ஐடியா இருக்குது. இப்போ உங்களோட பேசும்போது எங்களுக்கு வந்து ஒரு 50% தெரிஞ்சிச்சு. இன்னும் பேலன்ஸ் 50% நாங்கள் படத்தில் தேட்டரில் போய் படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்கள் மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
1ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லா தேட்டரில் வந்து படம் பாருங்கள்.
ஓகே,
முக்கியமாக வந்து நாங்களாம் நடிச்சிருக்கோம், அதுக்காக பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபன் ஃபீல்டாக ஒரு மாதிரி பயங்கரமாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். அதுக்காக பாருங்கள். அப்புறம் நீங்கள் பார்த்தா தான் படம் ஹிட் ஆகும், அதுக்காக பாருங்கள்.
ஆமா, இது லாஸ்ட் சொன்னதான் உண்மை, கரெக்டா? எஸ், சூப்பர் சார். நீங்க விஷால்.
ஆகஸ்ட் 1 ஹவுஸ்மேட்ஸ் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஐடியாவை கிரியேட் பண்ண அந்த டைரக்டருக்கு பிக் பிக் கங்க்ராச்சுலேஷன்ஸ். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, அவரோட ஃப்யூச்சர் இன்னும் சூப்பராக இருக்கும், இன்னும் பயங்கரமாக இருக்கும், இன்னும் பெரிய பெரிய படங்கள் பண்ணுவார். அண்ட் அது ஏன் சொல்கிறேன்னா, இந்த படத்தை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய பேர் பார்த்தாங்க, பார்த்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சி போய் இந்த ஐடியா யூனிக்காக இருக்கிறனால தான் பெரிய பெரிய லேபிள்ஸ்லாம் உள்ளே வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் சிவானா வாங்கினாரு, அண்ட் ஏஜிஎஸ் அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஸோ அந்த கேரண்டியில் 200% இந்த படம் எல்லாத்துக்குமே ஒரு ஃபன் ஃபில்ட், தியேட்டர் விட்டு வெளியில் வரும்போது ரொம்ப லைட் ஹார்ட்டட், ரொம்ப எமோஷ்னலாக வருவீங்க. அண்ட் அதுக்கு ஆகஸ்ட் 1 ரிலீஸ் ஆகுது. ப்ளீஸ் தியேட்டர் போய் பாருங்க.
சூப்பர். நீங்கள்?
இல்லை, இது என்னோட தமிழில் முதல் ரிலீஸ் ஆகுற படம் தான்.
எஸ், கண்டிப்பாக.
அப்போ ஒரு நல்ல டீம், ஒரு நல்ல படத்து கூட ஒரு டெபியூ கிடைச்சதுக்கு I'm very very happy.
Yes,
And இதில் இதோட ஸ்டோரி, இதோட எல்லாமே வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்போ நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக you like it. இதை கதை கேட்டப்போ எப்படி இருந்தோ அதுக்கும் அது அதேபடி தான் படம் இப்போ வந்திருக்கு, ஒரு அதுக்கும் மேலே தான் வந்திருக்கு.
okay okay,
அப்போது we are very happy. So போய் பாருங்க ஆகஸ்ட் 1க்கு.
yes, super. So yes, கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றி பெறணும்னு சொல்லி என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you, thank you so much.
Thank you, thank you,
Thank you.
நன்றி, thank you so much எல்லாருக்கும்.
thank you.